ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நமது வீடுகளில் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் நமது வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இறைவனை ஒளி வடிவமாக ஜோதி வடிவமாக வழிபடுவது இந்துக்களின் முக்கியமான வழிபாட்டு முறை. வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, தெய்வத்தின் முன் விளக்கேற்றி வைத்து செய்யப்படும் பிரார்த்தனைக்கு ஆற்றல் அதிகம் உண்டு என்பார்கள் பெரியோர்கள். நாம் ஏற்றும் விளக்கின் சுடரில் தெய்வத்தை எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்தால் தெய்வம் நமக்கு நிச்சயம் அருள் செய்யும். நமது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். கார்த்திகை மாதத்தில் வரும் அண்ணாமலையார் தீபத் திருநாளில் நாம் அனைவரும் நமது இல்லங்களிலும் வீட்டின் வாசலிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இறைவனை வழிபடுவது வழக்கம். அந்த கார்த்திகை தீபத் திருநாளில் விளக்கு ஏற்றும் போதும் ஏற்றிய பின்னரும் சொல்ல வேண்டிய எளிய திருவிளக்கு பாடல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாத்திரம்தான் இல்லைங்க, தினமுமே வீட்டில் விளக்கேற்றி இந்த பாடல்களை சொல்லலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் சொல்லலாம், ஆடி வெள்ளி தை வெள்ளி போன்ற நாட்களில் சொல்லலாம். நீங்கள் வீட்டிலேயே சிம்பிளாக விளக்கு பூஜை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்பவும் சொல்லலாம். குழந்தைகளையும் பழக்கி சொல்ல வைக்கலாம். சரி, இப்போ முதல்ல தீபம் ஏற்றுவதற்குரிய வழிமுறைகள் பற்றி சுருக்கமாக பார்த்துடலாம் வாங்க. நமது இல்லங்களில் கார்த்திகை தீபத்திருநாள் மூன்று நாட்களாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் அண்ணாமலையார் தீபம், மூன்றாம் நாள் சர்வாலய தீபம். தீப திருநாளுக்கு அகல் விளக்குகள் தான் முக்கியம். பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றலாம். எவர் சில்வர் விளக்குகள் கூடவே கூடாது. குபேர விளக்கு, காமாட்சி விளக்கு, அக்ஷலட்சுமி விளக்கு இப்படி எல்லாத்தையும் கூட பூஜை அறையில் ஏற்றலாம். இவைகளுடன் புதிய அகல் விளக்குகள் இரண்டாவது வைத்து ஏற்ற வேண்டும். பஞ்சுத்திரியும் நல்லெண்ணெயும் நல்லது. விருப்பப்பட்டால் பூஜை அறையில் ஏற்றும் விளக்குகளுக்கு நெய் விட்டு ஏற்றலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி துதிப்பாடல்கள் சொல்லி தூபம் தீபம் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூரம் காட்டி வணங்கி பிறகு வாசலில் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். பழைய அகல் விளக்குகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனாலும் கண்டிப்பாக புதிய அகல் விளக்குகளும் சேர்த்து ஏற்ற வேண்டும். தெற்கு திசை நோக்கி தீபம் எரியும்படி வைக்கக்கூடாது. மற்ற திசைகள் நோக்கி தீபம் வைக்கலாம். முதலில் பிள்ளையாரை வணங்கிக் கொள்ள வேண்டும், குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு பூஜை அறையில் தயாராக வைத்துள்ள குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இதோ.
சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பத சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே. தீபம் ஜோதி பரம் பிரம்மம் தீபம் ஜோதி ஜனார்தனம் தீபோமே ஹரது பாபம் தீபம் ஜோதி நமோஸ்துதே. பிறகு கைகளை கூப்பியபடி இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என வணங்க வேண்டும். பிறகு பின்வரும் பாடலை பாடினால் இறையருள் விளக்கின் ஒளியில் வந்து அமரும். இப்பாடல் சிவன், மீனாட்சி மற்றும் மகாலட்சுமியை குறித்து பாடும் தமிழ் பாடல் ஆகும். இதனை அருளியவர் குமர குருபரர் சுவாமிகள் ஆவார். இவர் மதுரையில் இந்த பாடலை அரங்கேற்றம் செய்யும் போது மீனாட்சி தாயாரே இப்பாடலுக்கு மகிழ்ந்து குழந்தையாக வந்து முத்தமாலையை பரிசளித்து மறைந்தாள் என்பது உண்மையான வரலாறாகும். அத்துணை சிறப்புமிக்க பாடல் இது. சுலபமான எளிமையான அந்த தமிழ் பாடலை பார்க்கலாம் வாங்க. பெருந்தேனிரைக்கும் நரை கூந்தற் பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறை மௌலி பெம்மான் முக்கட் சுடர்கிடுநல் விருந்தே வருக, மும்முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமறையின் குருத்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொழித்த கருணை பெரு வெள்ளம் குடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இப்போ திருவிளக்கோட சுடர்ல அம்பாள் இருக்கிறதா நினைச்சு நான் சொல்ல போற திருவிளக்கு அகவல்ங்கிற பாடலை பிரார்த்தனையா சொல்லுங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் நற்பிறப்பே, ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சித்திரி போட்டு குளம் போல் நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு கொண்டேன், மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களையும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, கொட்டில் நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, என் பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லுமம்மா, சேவித்தெழுந்து நின்றேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சவரி முடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவங் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலிற் சிலம்பு கண்டேன், பாலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு கொண்டேன். அன்னையே அருந்துணையே அருகிருந்து காத்திடுவாய், வந்த வினையகற்றி மகாபாக்யம் தந்திடுவாய். தாயாரே உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். குடும்பக் கொடி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய், குறைகள் தீர்த்திடுவாய், குடும்பத்தை காத்திடுவாய். தந்தையும் தாயும் நீயே தயவுடனே ரட்சிப்பாயே, கருணை கடல் நீயே கற்பக வல்லி நீயே, சகலகலா வல்லி நீயே தாயே ரட்சிப்பாயே. தஞ்சம் உன்னையடைந்தேன் துக்கமெல்லாம் போக்கிடம்மா, அபிராமி வல்லியம்மா அடைக்கலம் நீயே அம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தம் அகிலாம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. அவ்வளோதாங்க. இப்போ ஊதுபத்தி காட்டி நெய்வேத்தியம் வச்சு கற்பூரம் காட்டி பூவெல்லாம் போட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. பிறகு தயாராக வச்சிருக்கிற மற்ற அகல் விளக்குகளை ஏற்றி எல்லா இடங்களிலும் வைங்க. வீடுகளில் தீபங்கள் ஏற்றுங்கள். இன்னல் என்னும் இருள் அகன்று இன்பம் என்னும் வெளிச்சம் எங்கும் பரவட்டும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு வழக்கம் போல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போகிற ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே சுமதி மாமி ஸ்டோரிஸ் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.